வணக்கம் டைட்டில் வின்னர் ஆஃப் பிக் பாஸ் தமிழ் சீசன் செவன் ஹலோ எப்படி இருக்கீங்க எல்லாரும் எல்லாரும் நலம் ஸோ டைட்டில் வின் பண்ண பிறகு வெளில வந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு அதுக்கெல்லாம் முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் எனக்காக நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் எனக்கு வெளியில இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள இருந்து நம்ம எல்லாருமே அந்த ஒரு க்ளோஸ் என்விரான்மெண்ட்லயே இருந்தது வெளியில வந்து பார்க்கும் போது பெருசா இன்னும் நான் எதையும் அப்டேட் தெரிஞ்சுக்கல பட் தென் எங்க அப்பா அம்மா காட்டின விஷயங்கள் எல்லாமே பார்த்தேன் எல்லாருக்கும் ஏன்னா எத்தனை நாளா தேங்க்யூ நோட் போடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வீட்டுல சொன்னாங்க அதுக்கான காரணம் வந்து உங்ககிட்ட டைரக்டா வந்து இந்த மாதிரி என்னால பேச முடியணும் ஒரு நாலு லைன் டைப் பண்ணி அனுப்புறது ஐ டோன்ட் திங்க் இட் மீன்ஸ் லாட் நான் நேரடியா வந்து உங்க கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்டதனால தான் இத்தனை நாள் நான் உங்க யாருக்கும் தேங்க்யூ நோட் போடல थैंक வெரி மச் फॉर யோர் லவ் யோர் சப்போர்ட் थैंक यू so much for accepting me thank டைட்டில் வின் பண்ணி வெல்ல வந்த பிறகு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு சொல்லணும்னா நான் இன்னும் அந்த மைண்ட் வெளியில வரல கைண்ட் ஆஃப் அந்த சூழ்நிலைக்கே நான் ரொம்ப பழகிட்டே நான் நினைக்கிறேன் அங்க ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் கான்ஸ்டா இருந்துட்டே இருந்தது அந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஆக ஆரம்பிச்சிடுச்சு ஒரு கட்டத்துல எனக்கு இப்ப என் மைண்ட்ல அது இல்ல இது அப்நார்மலா எனக்குள்ள ஒரு பேட்டில் தான் இருக்கேன் அது எனக்கு என்னென்ன குடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்றத பார்க்க நானும் ஆவலா இருக்கு பட் அதுக்கு முன்னாடி நான் நினைச்சேன் அதனால ஐ ஜஸ்ட் டுக் சம் டைம் ஆஃப் எங்கள் அப்பா அம்மாவோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அண்ட் யா ஆக்சுவலி இட்ஸ் குட் ஆனால் வேற வேற உலகத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அது வேற ஒரு உலகம் இந்த உலகத்துல இருந்து நம்ம இந்த உலகத்துக்கு வந்து தோன்ற மாதிரி தான் இருக்கு எனக்கு மைண்ட் செட் ரீதியா கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துடுவேன்னு நினைக்கிறேன் அதுல இருந்து வெளியில் வந்துட்டு மக்களை பார்க்க ஆரம்பிப்பேன் நான் நினைக்கிறேன் ஆஃப்டர் வின்னிங் பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஆக்சுவலி சொன்னா கொஞ்சம் பயம்தான் அவங்களுக்கு பயத்துல இருந்தாங்க ஏன்னா தெரில வெளியில நிறைய விஷயங்கள் வேற மாதிரி எல்லாம் பேசினாங்க ஒரு சில பேர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அதனாலதான் என்ன ஆக்சுவலா வந்து ஆப்டர் பார்ட்டில என்ன விட கூடாதுன்ற மைண்ட் செட்ல இருந்தாங்க வேணா நீ இருக்காத அங்க நீ வா நம்ம போயிடலாம் வீட்டுக்கு அதான் என்ன இன்னொன்னு என்னாலுமே ஆப்டர் பார்ட்டில இருக்க முடியல ஏன்னா தக்குனு ஆட்கள் அவ்வளோ பேர் எல்லாரும் என்ன சொல்றது பாட்டு சத்தம் எல்லாரும் எங்கிட்ட வந்து பேசுறாங்க ஆனால் அதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல ஏன் என்ன என்னானே ஒரு பெரிய கன்ஃபியூஷன்லயும் லோ மைண்ட் ஸ்டேட்லயும் இருந்தேன் ஸோ அதுல நான் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டு எங்க அப்பா அம்மா வந்து பேசிக்காக சொன்னது நீ எதையும் பார்க்க கூடாது நீ நான் நாங்க என்ன காட்டுறோமோ அதுதான் நீ பார்க்கணும் ரீசன் என்னன்னா உன்னை நாங்கள் இதுக்கு மேலே கரெக்டான ஒரு வழியில உன்னை நாங்கள் கைட் பண்ணணும்

நூறு நாள் நூத்தி ஆறு நாள் நூத்தி ஆறு நாளும் பொய்யா இருக்கிற மாதிரியான ஆட்கள் அங்க கிடையாது யாருமே தெரிஞ்ச இந்த வந்து ஆஸ்காருக்கு தான் எல்லாருமே தான் இருந்தாங்க ஆல் வெரி போக்கஸ்ட் ஆன் டே கேம் நாம எப்படி இந்த கேமை விளையாட போறோம் ஒரு கேம்னா அந்த கேம் அணுகிறதுக்கு பல விதமான வழிகள் இருக்கு இல்லையா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்தை கையாண்டாங்க சோ எல்லாரும் மேக்ஸिमम உண்மையா இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன் யார் ரொம்ப ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட் நீங்க நினைக்கிறீங்க ஸ்ட்ராங்கா انا பார்த்தா ப்ரோ நான் உள்ள போனப்போ फर्स्ट फर्स्ट பாத்த ஒரு ஆளே அவர்தான் ஏனா பேசினா டக்குன்னு மாதிரி நமக்கு ஒரு ஆன்சர் வரும் சொல்லிட்டு வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாரு ஒரு ரெண்டு மூணு நாள் இதை நான் நான் மறக்கவே மாட்டேன் ப்ரோ அப்படின்னு இருந்தேன் ஸோ ஐ திங்க் அவர் அவர் தான் நினைக்கிறேன் ஏன்னா திடீர்னு உட்காந்து என்ன போடலாம் எப்படி இது பண்ணலாம் என்கிட்ட சொல்லிட்டு அடுத்த வாரம் என்ன உன்னை உன்னை வந்து அனுப்பி எல்லாரோடையும் பழக விட்டு ஒவ்வொருத்தர் ஒருத்தரையா நான் வந்து எலிமினேட் பண்ண போறேன் சொல்லிட்டு இருந்தாரு மாயா மாயா இஸ் அ வெரி ஸ்ட்ராங் கண்டெஸ்டன்ட் அவங்களோட மைண்டை டிகோட் பண்ணவே முடியாது அவங்க ஒரு இஸ் அ மிஸ்ட்ரி சூப்பர் உங்க ஃபேவரட் கண்டெஸ்டன்ட் ஃபேவரட் கண்டெஸ்டன்ட் ஆப்வியாஸ்லி நம்ம உள்ள போ ஒரு இடத்துக்கு போறோம் நான் 30 டேஸ் ஆடியன்ஸா வாட்ச் பண்ணிட்டு போயிருக்கேன் ஆடியன்ஸா நான் பாக்கும்போது எனக்கு அந்த எத்தனை பரவாயில்ல பா நல்லா பிளே பண்றாருன்னு தோணுது பிரதீப் ரோதா சோ ஹி இஸ் மை ஃபேவரட் கண்டெஸ்டன்ட் அவங்க இல்லாம எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்ச ஒரு கேம் பிளே வந்து தினேஷ் போடுது ஏன்னா அவர்கிட்ட அவர்கிட்ட நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஒரு பதிலடி கிடைக்கும் கிடைக்கும் திரும்பவும் அவருன்க்கு ஒரு விஷயம் சொல்லுவாரு அண்ட் அட் த சேம் டைம் அவர் யோசிக்கிற அனாலிசிஸ் வந்து நாலேஜபிள் ஹிஸ் அவர்கிட்ட ஆக்சுவலி அதுதான் டைம் கேல்குலேட் பண்ற டாஸ்க் அவர் அந்த டைம்ல உட்காந்து அவர் ஒரு கிளாக் ரெடி பண்ண ட்ரை பண்ணார் அது அது மூலியமா எனக்கு தெரிஞ்சது வந்து ஐ திங்க் இஸ் அ வெரி நாலேஜபிள் பர்சன் அவருக்கு நிறைய கேம் இதெல்லாத்தையும் தாண்டி நார்மல் ஜென்ரல் நாலேஜாவே இஸ் அ வெரி நாலேஜபிள் பர்சன் அந்த ஒரு காரணத்துக்காக அவர் சேர்த்து வேஸ் போச்சு பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் பிக் பாஸ் வீட்ல நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துல என் லைஃப்ல அடிபட்டு கத்துக்க வேண்டிய நிறைய அடிச்சு ஒரு நூறு நாள்ல சொல்லி சொல்லுவோம் இப்போ நான் வெளியில போறப்போ வெளியில ஐ மீன் வெளில இருந்து உள்ள போறப்போ நான் ரொம்ப ஒரு துரு துரு துருவான ஒரு ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் என்னோட மைண்ட் செட் இப்படி வேவா தான் இருக்கும் வேவரிங் மைண்டோட இப்படி போனேன்னா வெளில வரும்போது ஒரு காமான ஒரு மைண்ட் செட்ல ஒரு ஃபோக்கஸ்டான ஒரு நான் நிலையில் வந்தேன் நான் அதுக்கான காரணம் இட்ஸ் பிகாஸ் ஐ வாஸ் கெப்ட் அண்டர் தோஸ் சர்க்கம்ஸ்டான்சஸ் அன்கம்ஃபர்டபிளான சுச்சுவேஷன்ஸ் இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும் இத்தனை டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்ஸ் இருக்கிற பீப்புள்னு இருப்பாங்க நாளைக்கு இவங்களெல்லாம் நான் இவன் இந்த இந்த பீப்புளும் சொல்லலை பேசிக்காக நான் இன்னும் நிறைய பேரோட ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் இப்போ அவங்க எல்லாரையும் நான் எப்படி பார்க்கணும் அவங்க கூட எப்படி பழகணும் ஆக்சுவலி சொல்லணும்னா நல்லா சோஷியலைஸ் ஆகிறதுக்கு கற்றுக்கிட்டேன் நான் நினைக்கிறேன்

எனக்கு லிட்ரலி பிக் பாஸ் குரல் பிக் பாஸ் குரல் டு மை ஹார்ட் ஏன்னா அவ்வளோ மோட்டிவேட் பண்ணியிருக்காரு பார்த்துருக்கீங்க ஆப்வியஸ்லி அவர் பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்குள்ள போய் இட் கிரியேட்டட் அண்ட் இம்பாக்ட் இட் இட் மேட் மீ டூ சம்திங் தட் அதுக்கப்புறம் கன்ஃபர்ஷன் ரூம் போறதுக்கு மாதிரி ஒரு மாதிரி இருப்பேன் கன்ஃபர்ஷன் கொடுத்து வெளில வந்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பியா ஜாலியா இருப்பேன் ஸோ அவரோட வாய்ஸ் அவரு அவர் அவர் கொடுக்குற கலாய் அந்த வீடு அந்த டைமிங் அந்த அந்த

அதை சொன்ன மாம் அண்ட் டேட் இன் வாண்ட் மீ டு சி தி எபிசோட்ஸ் அவங்க சொன்னது நாங்கள் ஒரு சில விஷயம் காட்டுவோம் அந்த விஷயங்களை மட்டும் பாரு அந்த விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் தான் நீ இதுக்கு மேலே பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படி இருந்தால் தான் நீ அடுத்தடுத்து உங்க கெரியரை செட் பண்ண முடியும்னு எங்கள் அப்பா வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு ஐம் ஜஸ்ட் ஃபாலோயிங் தட் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க தலைவி சிங்க சாங் ஆக்சுவலி அது வெளில வராம இருந்ததுக்கு உடல் நிலையம் ஒரு பெரிய காரணம் சுத்தமா உடம்பு செல்ல தொண்டையும் இல்ல பத்து நன்றி ட்ரை பண்ற சிறகுகள் போகிறேன் ആസൈകൾ എല്ലാം കൊണ്ട് കണവുകൾ കൊണ്ട് തേടി പയണങ്ങളെ സെ പോകേ നാൻ പോകേണ്ട ரிலிய வந்த பிறகு கண்டெஸ்டன்ட்ஸ் கிட்ட பேசனீங்களா एक्चुअली வந்து எனக்கு கால் பண்ணவங்க எல்லார்ட்டயும் நான் பேசினேன் யார் யாரெல்லாம் என்ன कांटेक्ट பண்ணனும் ட்ரை பண்ணாங்களோ அவங்க நான் பேசினேன் கண்டிப்பா அதுல ஒரு சில பேர் என்ன சொல்றது டீம் டி இருந்தாங்க ஒரு சில பேர் கால் பண்ணல ஒரு சில பேர் டெக்ஸ்ட் பண்ணாங்க who ever டு trying to talk to me i'm talking to them உங்களோட ஃபேவரட் ஹீரோ சூப்பர் ஸ்டார் ஆக்சன் சோ இந்த வீட்ல இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நீங்க கண்டினியூ பண்ணணும்னா அது யாரா இருக்கும் இந்த வீட்ல இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும்னா நான் வந்து பிக் பாஸ் வாய்ஸ் தான் சொல்ற एक्चुअली ஏன்னா அவரோட வாய்ஸ் வந்து அது ஒரு வேற லெவல் பாண்டிங் இருக்கு ஏன்னா என்னோட ஹார்ட்டுக்கும் அவரோட வாய்ஸ்க்கும் சம்திங் அந்த வாய்ஸ்ல இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் என்ன வந்து ஊக்க ஊக்கப்படுத்திட்டே இருக்கு சோ நான் என்ன நடக்குறேன்னா ஃபீலிங் லோ

பெரிய பொறுப்பு இருக்கு இதுக்கு மேல அந்த பொறுப்பை கரெக்டா கரெக்டா நான் அந்த விஷயத்தை யூட்டிலைஸ் பண்ணணும் நான் நினைக்கிறேன் அந்த பொறுப்புக்கு தகுந்த ஒரு ஆளா நான் நடந்துக்கணும்னு நினைக்கிறேன் சோ அப்டேட்ஸ் வரும் நினைக்கிறேன் ஸோ ஸ்டேஜில் வந்து டைட்டில் வின்னர் அனௌன்ஸ் பண்ணும்போது கமல் சார் கை தூக்கும்போது தூக்கும் போது இறக்கும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்தது அந்த டைமில் ஆங்ஸைட்டி தான் படபட படப்படன்னு ஆகிடுச்சு ஏன்னா முன்னாடியே போயிடுவேற மைண்ட் தான் இருந்தேன் நான் அவ்வளவு தூரம் வருவேன் எனக்கு நினைக்கவே இல்லை அவ்வளவு தூரம் வந்துட்டு ட்ராஃபிக் இவ்வளவு கிட்ட இருக்கும்போது இருக்கும் போது ஆப்வியஸா யாரா இருந்தாலுமே அந்த ஒரு ஃபீல் வரும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு என்னன்னா நான் வின் பண்ணலன்னா கூட பிரச்சனை இல்லைங்க நீங்க வின்னர் யாருன்னு மட்டும் சொல்றீங்க போதும் எனக்கு இந்த டென்ஷன் என்னால ஹேண்டில் பண்ண முடியலன்ற மாதிரி இருக்கு ஏன்னா கமல் சார் அந்த டைம்ல நிறைய கிமிக் பண்ணாரு சொல்ல மாட்டாங்க அப்படி உள்ளதான் கமல் சார் எங்க சார் போறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு பட் ஆக்சுவலி ஐ எம் ரியலி ஹாப்பி ஏன்னா தமிழ் சினிமாவோட ஓஜி அவரு ஆக்சுவலா அவருக்கு அவர் தான் என்சைக்ளோபீடியா அவரு என் பேர் அவர் வாயால சொல்லி அவரு எனக்கு நிறைய விஷயங்கள் அட்வைஸ் பண்ணி அந்த விஷயங்களை நான் வீக்கெண்ட்ல கேட்டு அது மூலியமா நானே என்ன நிறைய விதங்கள்ல என்ன மோல்ட் பண்ணிக்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய காரணம் ஸோ ஃபார் அவர் கிரேட்ஃபுல் டு கமல் சார் தேங்க்யூ மக்களுக்காக என்ன சொல்றது மக்கள் எனக்காக நீங்க இவ்வளவு தூரம் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குடும்பத்துல எங்கேயோ வளர்ந்த ஒரு பொண்ணு எனக்கு எனக்கு என்னை பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்ற ஒரு மைண்ட் தான் நான் ஷோக்கு வந்தேன் ஏன்னா எனக்கு தெரியும் நான் கொஞ்சம் எல்லா விதங்கள்லுமே வித்தியாசமா தான் நான் யோசிப்பேன் ரொம்ப மற்றவங்களோட நடவடிக்கையும் என் நடவடிக்கையும் வித்தியாசமா தான் இருந்திருக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு வேலை என்ன எல்லாரும் பிடிக்காதுன்னு சொன்ன மாதிரி பிடிக்காதுன்னு சொல்றாங்களோ அப்படின்னு ஒரு தாட் இருந்தது ஆனா அப்படி இல்லை மக்கள் எல்லாரும் எனக்கு உங்களுடைய அன்பை வாரி வழங்குறீங்க அது எனக்கு ஆக்சுவலி சொல்றேன்னா கடவுள் நிஜமான மாதிரி இருக்கு என்னோட நான் எனக்கே தெரியாம என்ன அறியாம நான் கண்ட ஒரு கனவு இன்னைக்கு நிஜமா என் கண் முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு இத்தனை பேர் ஓட்டு ஐயோ சீரியஸ்லி ட்ரீம் கம் ட்ரூங்க தேங்க்யூ வெரி மச் உங்க எல்லாருக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் உண்மையிலேயே ஓட் பண்ண ஈச் அண்ட் எவ்ரிபடி நான் உங்களுக்கு எல்லாம் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் அதை எப்படி செலுத்த முடியும் திரும்ப செலுத்த முடியும்னு எனக்கு தெரியல கண்டிப்பா உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும் அந்த வகையில நான் வந்து நான் நான் ஒர்க் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சரிப்பா அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணு நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க நல்ல ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க எனக்கு இந்த இடத்தை கொடுத்ததுக்கு ஃபீல் பண்ணாத அளவுக்கு நான் நடந்துப்பேன் நான் நினைக்கிறேன் ஐ வாண்ட் என்டர்டைன் யூ கைஸ் அதுக்கான விஷயங்கள்ல நான் இதுக்கு மேலே கான்சென்ட்ரேட் பண்ணலான் இருக்கேன் தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் இட் அ அட் வார்த்தைகளே இல்ல சொல்றதுக்கு தேங்க்யூ சோ மச் வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ